இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிய போகுது. ஸோ இந்த வருஷத்துல என்னத்தை செய்தோம் அப்படின்றத ஒரு கா அலசி பாருங்க. இந்த வருஷத்துல நாங்கள் என்னத்தை செஞ்சோம், என்னத்தை சாதிச்சிருக்கிறோம், எதை சாதிப்பதற்கு முயற்சித்து அது தோல்வியில் முடிந்தது, எதை நாங்கள் அடுத்த ஆண்டிற்கும் எடுத்துக்கொண்டு போக போகிறோம், இப்படி பல கேள்விகள் இந்த தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்றைக்கு எல்லோருக்குமே இருக்கும். உங்களுடைய அந்த சபதங்களை எல்லாம் வந்து சரியான முறையில் நிவர்த்தி செய்தீர்களா இல்லையா அப்படின்றத வந்து கொஞ்சம் அலசி பார்த்து அடுத்த ஆண்டுக்கு வந்து நீங்கள் எதை இந்த வருடத்தில் விட்டனீங்க, எதை அடுத்த வருஷத்துக்கு கொண்டு போக போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அடுத்த ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு அதை செய்தால் சிறப்பாக இருக்கும். ஓகே, இன்றைய விஷயத்துக்கு நான் வரேன். அதாவது இந்த எயிட்டிஸ் கிட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸ், அதே போல் டூ தௌசண்ட் இப்படி டூ கே கிட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க தானே. இந்த அதுலேயும் வந்து இந்த நைன்டிஸ் கிட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். சரியா? நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொன்னாலே திருமணம் ஆகாதவர்கள் அப்படின்ற ஒரு ரூமர்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிறக்கின்றவர்கள் எப்படி அழைக்கப்படுவார்கள் அப்படி ஒரு கேள்வி இருந்தது. அதற்கான விடையை அப்படியே தேடி அலசி ஆராய்ந்த போது அதற்கான விடைகள் எல்லாம் கிடைத்தது. அந்த விடையை பார்க்கின்ற பொழுது அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறக்க போகின்ற குழந்தைகள் beta குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப் போகின்றார்களாம். ஒரு சயின்டிபிக் ரீதியான ஒரு பேர் இல்லை, beta. இந்த beta குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தி ஓராம் நூற்றாண்டு, இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டு இனி வரப்போகிறது. இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டு. இந்த இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டுகளை எல்லாம் யார் பார்க்க போகிறார்கள்னா நிச்சயமாக நாங்கள் எல்லாம் பார்ப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டை அதிகம் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றவர்கள் இந்த beta குழந்தைகள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகின்ற குழந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப இந்த ஜெனரேஷன் கேப் இருக்கிறது தானே, ஜெனரேஷன் கேப் வந்து ஒவ்வொரு ஒரு ஜெனரேஷனுக்கும் ஒவ்வொரு ஒரு பேரை வைத்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே eighties kids, nineties, two K kids அப்படியெல்லாம் சொல்லி கொண்டு போறது மாதிரி ஒவ்வொரு ஒரு பிரிவுக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு பெயர்களும் இருக்கிறது. அது என்ன பேர், உண்மையான பேர் அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். ஓகே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து பிறக்க போகின்ற குழந்தைகள் வந்து beta குழந்தைகள். அப்ப இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஜெனரேஷன் ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. ஜெனரேஷன் சி அல்லது ஜெனரேஷன் ஜெட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தற்போது வந்து இந்த gen z அல்லது ஜென் ஜி அப்படின்னு சொல்லப்படுகின்ற குழந்தைகள் தான் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிறாங்க. இதுவரைக்கும் ட்ரெண்டிங்ல இருக்குதுன்னு சொல்லலாம் இப்போது இருக்கின்றவர்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரப்போகின்றவர்கள் தான் beta குழந்தைகள். ஆகவே இந்த பிரிவு ஆண்டு ரீதியாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் யார் யார் எந்தெந்த பிரிவுக்குள்ளே வருவீர்கள் அப்படின்றது நீங்களே பாருங்க. நீங்க எந்த பிரிவுன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள்ளே பிறக்கின்றவர்கள் தான் இந்த beta குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட போகின்றார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அவர்களுடைய பெயர் வேற ஒரு பெயராக மாறப்போகிறது, அதற்கு பிறகு பிறக்க போகின்றவர்களுக்கு. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பிறக்கின்றவர்கள் beta குழந்தைகளாக வலம் வருவார்கள் இந்த உலகிலே. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல இருந்து தொண்ணூற்றி எட்டு வரையான கால பகுதிக்குள்ளே பிறந்தவர்கள் வந்து மிலேனியல்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மில்லேனியம், அதாவது மில்லேனியம் ஆண்டுன்னு சொல்லி டூ தௌசண்ட் எயிட் வந்து எல்லோருமே சொல்லியிருந்தார்கள். அதற்கு முதல்ல பிறந்தவர்கள் தான் இந்த தொண்ணூற்றி ஆறுல இருந்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட கால பகுதியில் பிறந்தவர்கள் தான் மிலேனியல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பொதுவாக வந்து இந்த நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த Beeta Babies அப்படின்றவர்கள் வந்து தொழில்நுட்பத்தில் அதிக உச்சத்தை தொடுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏஐ தொழில்நுட்பத்தை கையாளுவதிலிருந்து அத்தனை தொழில்நுட்பங்களும் அவருக்கு அத்துப்படியாக இருக்கும். இந்த தொழில்நுட்ப வல்லுநர்களாகத்தான் அதிகமாக அவர்கள் செயற்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே Beeta Babies எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை, என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்க எந்த பேபிஸ் அப்படின்றத வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க மில்லியன்களா அல்லது வந்து ஜென்சியா அல்லது வந்து ஜென் அல்ஃபாவா அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, பிறக்கின்ற புத்தாண்டு எல்லோருக்குமே இனிய புத்தாண்டாக மலரட்டும். Beeta பேபிஸை அன்போடு வரவேற்றுக் கொள்வோம். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் முன்கூட்டிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.